கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிற்கல்வி பற்றிய ஒரு கணக்கீட்டின்படி அமெரிக்காவிலே 5 லட்சம் பேர் பொய்யான டிப்ளமோ சர்டிபிகேட் வைத்திருக்கிறார்கள். அந்த பொய்யான சர்டிபிகேட்டை உண்மைதானா என்று சரிபாராமலே அநேக நிறுவனங்கள் இந்த 5 லட்சம் பேருக்கும் வேலை கொடுத்திருக்கிறது. இதுல விசேஷம் என்னவென்றால், உண்மையாக டிப்ளமோ படித்தவர்களை விட இந்த பொய்யான சர்டிபிகேட் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவர்கள் வேலையிலே கெட்டிக்காரர்களாகவும் டெவலப்மெண்ட் செய்தவர்களாகவும், அதாவது அதை விருத்தி செய்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். தங்கள் தொழிலிலே இன்னும் கவனமாக இருக்கிறார்கள். ஆம், உண்மையிலேயே படித்தவர்கள் தங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் தெரியும், ஒரு தொழில் தெரியும் என்ற நம்பிக்கையோடு இருப்பதனால தங்களுடைய தொழிலிலே புதிதாக எதையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆர்வப்படுவதில்லை, இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்வப்படுவதில்லை. ஆனால் இந்த பொய் சர்டிபிகேட் கொடுத்தவர்கள் அதை எங்கே கண்டுபிடித்து விடுவார்களோ என்பதற்காக தாங்கள் ஈடுபட்டிருக்கிற தொழிலை குறித்து இன்னும் அதிகம் அதிகமாய் கற்றுக்கொள்ளுகிறார்கள். மற்றவர்களிடத்தை கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். புதிதாக ஏதாகிலும் அதிலே வந்திருக்கிறதா, அதை நாம் வெளிப்படுத்தினால் நாம் உண்மையிலேயே சர்டிபிகேட் பெற்றவர்கள் என்று இவர்கள் நம்பிக்கொண்டே இருப்பார்கள். எனவே நம் தொழிலிலே ஒரு விருத்தியை கொண்டு வர வேண்டும், புதிதானவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பதனால தங்கள் தொழிலிலே சிறந்து விளங்குகிறார்கள், புதிதானவற்றை கண்டுபிடிக்கிறார்கள், கண்டுபிடிக்கப்பட்டவர்களை அறிந்து கொள்கிறார்கள். நாம் தேவகுமாரன் இந்த உலகத்திலே வந்தபோது, நாங்கள் தான் வேதத்தை அறிந்தவர்கள், நமக்கு தான் நியாயப்பிரமாணம் தெரியுமே, கல்வி அறிவில்லாத இந்த இயேசு அவருக்கு என்ன தெரியும், அவர் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறாரா, நாம நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறவர்கள் அல்லவா என்று கர்வம் மிகுந்தவர்களாக வேதத்தை கற்ற வேதபாரகர் பரிசேயரும் இருந்தார்கள். அதனால அவர்கள் தேவகுமாரனை விசுவாசிக்கவில்லை. பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரனை விசுவாசியாமல் இந்த உலகத்தை நமக்குத்தான் தெரியுமே என்று சொல்லி இருந்து விட்டார்கள். ஆனால் ஆயக்காரரும் பாவிகளுமோ, ஆம், நாங்கள் பாவிகள், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்களை ரட்சிக்க ஒருவர் வருகிறார், அவர் இவர்தான் என்று சொல்லி இவரை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியானால் தேவனுக்கு எப்பொழுதும் கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளுக்கு உட்பட்டு நாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்மை அறிக்கையிட்டோம் என்றால் நம்மிடத்திலே தேவன் தம்முடைய கிருபையை வழங்க பண்ணுவார். மத்தேயு 21:31, 32. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் யோவான் நீதி மார்க்கமாய் உங்களிடத்தில் வந்திருந்தும் நீங்கள் அவனை விசுவாசிக்கவில்லை. ஆயக்காரரும் வேசிகளுமோ அவனை விசுவாசித்தார்கள். அதை நீங்கள் கண்டும் அவனை விசுவாசிக்கும்படியாக பின்பாகிலும் மனஸ்தாபப்படவில்லை என்றார். தேவனுடைய ராஜ்யம் சிறு பிள்ளையைப் போல அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு உரியது. அவர் என்ன சொல்லுகிறார் அதை அப்படியே நம்புகிறேன். அவர் சொல்லுகிறதை நாம் கண்களால் காணாவிட்டாலும் அதை விசுவாசிப்போம் என்று விசுவாசித்து அண்டிக் கொண்ட பாவிகளும் வேசிகளும் தேவகுமாரனை விசுவாசித்ததினாலே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாமல் ரட்சிக்கப்பட்டார்கள். கர்த்தர் நமக்கு அநேக கல்வியறிவு சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தந்திருந்தாலும் கர்த்தருடைய பாதத்திலே நாம் ஒன்றும் இல்லாதவர்கள் என்பதை உணர்ந்து அறிக்கையிட்டு அவரை அண்டிக் கொள்வோமாக. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.